அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க. ஒரு மனிதன் தன்னுடைய தன்மானத்தை இழந்து புகழையோ கீர்த்தியையோ செல்வத்தையோ அடைய வேண்டிய தேவையில்லை. தன்மானத்தை இழந்து ஒரு மனிதன் புகழ் கீர்த்தி செல்வத்தை அடைகின்ற பொழுதுதான் இந்த சமுதாயமே வீணாப்படுது. ஒரு மனிதன் தன்மானத்தை இழந்து வெற்றி பெறுகின்ற பொழுது சமுதாயமே வீணாப்படுது. எந்த சூழ்நிலையிலும் தர்மத்தையும் தன்மானத்தையும் விடாது வாழ்ந்து வெற்றி பெறுபவன்தான் உண்மையான வெற்றியாளன். தன்மானத்தை இழந்து உறவுகளையும் பதவிகளையும் பணத்தையும் பெற வேண்டிய அவசியம் ஒரு மனிதனுக்கு கிடையவே கிடையாது. தன்மானத்தோடு ஒரு மனிதன் இருந்தால் அவனுக்கு வேண்டியதை இறைவன் கண்டிப்பாக தருவான். உண்மையான பக்தியும் ஞானமும் உள்ளவன் எந்த சூழ்நிலையிலும் தன்மானத்தை விட்டுத்தர மாட்டான். தன்மானத்தை விட்டு தராதவன்தான் வெற்றியாளன். அவன்தான் மனிதன். அந்த மனிதன்தான் தெய்வமாக மாறுகின்றான். மனிதனும் தெய்வமாகலாம்.